தேசிங் பெரியசாமி இயக்கத்துல S T R forty eight படத்தை பத்தின எந்த அப்டேட்டுமே காணா. படம் டிராப் ஆகிருச்சோ அப்படின்ற கேள்வி முன்னாடியே இருந்துகிட்டு இருந்தது. இந்த ஒரு வேலையில தான் இந்த படத்தோட பட்ஜெட்டை கேட்டு Kamal Haasan அவர்கள் பின்வாங்கியிருக்காரு அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். S T R என்று அழைக்கப்படக்கூடிய Silambarasan TR பொறுத்தளவுக்கு தேசிங்கு பெரியசாமி இயக்கத்துல உலகநாயகன் Kamal Haasan ராஜ்கமல் நிறுவனம் தயாரிப்புல S T R forty eight படத்தில் நடிக்க இருந்தாரு. Kamal Haasan மற்றும் லோகேஷ் கனகராஜ் கூட்டணியில விக்ரம் திரைப்படமானது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருந்தது. நல்ல வசூலையும் பெற்றிருந்தது. இதன் காரணத்தினாலதான் உலக நாயகன் Kamal Haasan உமே ராஜ்கமல் நிறுவனத்தின் மூலமா புதிய படங்களை அடுத்தடுத்து தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. அதுல ஒரு திரைப்படம் தான் Silambarasan TR நடிப்புல தேசிங்கு பெரியசாமி இயக்கி இருந்த S T R forty eight. ஆரம்ப கட்டத்தில் இந்த படத்துக்காக இருநூறு கோடி ரூபாய் பட்ஜெட் கேட்டிருந்தாரு தேசிங் பெரியசாமி. பட்ஜெட் ரொம்பவே அதிகமா இருக்கிறதுனால கொஞ்சம் குறைக்கும்படி உலகநாயகன் Kamal Haasan உமே கோரிக்கை விடுத்திருந்தாரு. அதற்கு பிறகுதான் குறைஞ்சபட்சம் நூத்தி எழுபது கோடி இருந்தா மட்டும்தான் இந்த படத்தை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி தேசிங் பெரியசாமி சொன்னதாகவும் இதுக்குமே Kamal Haasan அவர்கள் ஒத்து வரலையாம். இந்த படத்தை நம்பிதான் ஒரு வருடமா காத்திருந்தாரு நடிகர் சிம்பு. இதனால மிகப்பெரிய மனவேதனை அடைஞ்சிருக்காராம். இந்த படத்துக்காக வேற தயாரிப்பாளர்களை தேடி இருக்காங்க. ஒரு கட்டத்துல சிம்புவே இந்த படத்தை தயாரிக்கலாம் அப்படின்ற முடிவையும் எடுத்திருக்காராம். அதுக்காக தான் துபாய் பயணம் மேற்கொண்டு இந்த படத்தை தயாரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில பினான்சியர்களை சந்திச்சு பேச்சுவார்த்தையும் நடத்தியிருக்காரு. அங்கேயுமே நூறு கோடி வரைக்கும் கொடுக்கறதுக்கு தயாரா இருந்திருக்காங்க. இந்த படத்துக்காக ஏன் இவ்வளவு செலவாகுது அப்படின்னா இது ஒரு பீரியாடிக் ஜானர்ல இந்த படமானது உருவாக இருக்கு. இதனால இந்த ஒரு படத்தை நூறு கோடிக்குள்ள எடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இதனால இந்த படமானது இப்போதைக்கு டிராப் ஆகி இருக்கு அப்படின்ற தகவலானது வெளியாகி இருக்கு. இது Silambarasan TR ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம்.